ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், Karthik தீபா சீரியலில் ஒரு அட்டகாசமான ரிவ்யூ பற்றி தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க கீழே இருக்கிற சப்ஸ்கிரைப் பண்ண கிளிக் பண்ணிவிட்டு பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கனையும் கிளிக் பண்ணிடுங்க. வீடியோ பிடிச்சிருந்தா லைக் போட்டுட்டு பாருங்கள். இந்த பக்கம் எல்லா உண்மைகளையுமே நம்ம Karthik வந்து கண்டுபிடிச்சிடுறாங்க. திருட்டுத்தனமாக ஒரு போலி பத்திரத்தை ரெடி பண்ணி தான் சிவனாண்டி டீம் வந்து நம்ம சாமுண்டீஸ்வரி கிட்ட இருந்து கையெழுத்து வாங்கியிருக்காங்கன்னு இந்த விஷயத்த வீட்டில் சொன்னதும் சாமுண்டீஸ்வரி என்ன பண்றேன்னு புரியாம அந்த இடத்துல சம அதிர்ச்சி ஆகிறாங்க. என்ன மாப்பிள்ள இப்படி கேவலமாலாம் பண்ணுவானா என்ன அப்படின்னு போது, ஆமா அத்தை, அவன் தான் உழைக்க வக்கில்லாதவனாச்சு அப்படின்னு மயில் அந்த இடத்துல திட்டினதும் சந்திரா வந்து செம கோவமா பார்த்துட்டு இருக்காங்க. இப்ப என்னதான் மாப்பிள்ள பண்ண போறோம், கவலைப்படாதீங்க அத்தை, அவங்க குறுக்கு வழியில தானே இந்த வீட்டை வந்து எழுதி எடுத்திருக்காங்க, அதனால எதை பற்றியும் யோசிக்காதீங்க, இந்த வீடு உங்க கையை விட்டு போகாதுன்னா பாத்துக்கிறேன் அப்படின்னதும் சாமுண்டீஸ்வரி செம டென்ஷன் ஆகுறாங்க. இந்த வீடு மட்டும் சரியா வரட்டும், அவனுக்கு அப்போ இருக்கு இந்த சாமுண்டீஸ்வரியோட இன்னொரு முகத்தை அவன் பாப்பான் அப்படின்னு சாமுண்டீஸ்வரி செம டென்ஷன்ல இருந்துட்டு இருக்காங்க. அப்போ பொண்ணுங்க எல்லாருமே ஆறுதல் பண்றாங்க. அம்மா அதான் ராஜா இருக்கார்ல, அவர் பார்த்து பாருமா, நீங்க வருத்தப்படாதீங்க அப்படின்னு சொல்லி எல்லாருமே ஆறுதல் படுத்திட்டு இருக்காங்க. நீங்க என்னதான் ஆறுதல் படுத்தினாலும் எல்லாருமே நடுத்தருவுக்கு போறது உறுதி. ஏன்னா பத்திரம் என் புருஷன் கையில, இதனால உங்களால எதுவுமே பண்ண முடியாது, ஏன் இந்த கார்த்திகாலையும் எதுவும் பண்ண முடியாது அப்படின்னு சந்திரா வந்து அந்த இடத்துல ரொம்ப கேவலமா யோசிச்சுட்டு இருக்காங்க. இந்த பக்கம் மயில் வந்து, எப்பா Karthi இப்போ என்ன தப்பா பண்ண போறோம், இப்போ எல்லாமே அவனுக்கு சார்பா இருக்கு, இப்போ நம்ம எதுவுமே பண்ண முடியாதே அப்படின்னும் போதும் அவங்க வாயாலேயே நான் உண்மையை வரவழைக்கிறேன், அதே போல பத்திரம் அவங்க கிட்ட இருந்தா தானே இந்த சொத்தெல்லாம் வந்து அவங்களுக்கு போகும், பத்திரத்தையே இல்லாம பண்ணிட்டா அப்படின்னும் போது என்னப்பா சொல்ற, எப்படி இல்லாம பண்றது, அவங்க கொப்பி கொப்பியா வச்சிருப்பாங்களே அப்படின்னும் போது எல்லா கொப்பியுமே இல்லாம பண்ணிட்டா அவங்களே குறுக்கு வழியில யோசிக்கிறப்போ நாம ஏன் குறுக்கு வழியில இதை சரி பண்ணக்கூடாது அப்படின்னது சூப்பர்ப்பா, அப்படியே பண்ணிடலாம் அப்படின்னு காத்தியும் மயிலும் திட்டம் போட்டு நம்ம காளியம்மா வீட்டிலேயே புகுந்து எல்லா கொப்பையுமே வந்து எடுத்து அந்த இடத்துல தடயமே இல்லாம பண்ணிடுறாங்க. ஸோ இந்த பக்கம் நம்ம சாமுண்டீஸ்வரிக்கு 24 மணி நேரம் கொடுத்துருப்பாங்க இல்லையா, இதனால நம்ம Karthi மயிலும் ரெடி பண்ணி வச்ச வேற ஒரு பத்திரத்தை பார்க்காமலே சிவனாண்டியும் போலீஸ் ஊர் மக்கள் எல்லாரும் கிளம்பி சாமுண்டீஸ்வரி வீட்டுக்கு முன்னாடி வந்து நிற்காங்க. அப்போ சிவனாண்டி, நான் கொடுத்த டைம் முடிஞ்சு போச்சு சாமுண்டீஸ்வரி, உன் மருமக என்னத்தை கிழிச்சான், ஒழுங்கா எல்லாரும் வீட்டை விட்டு வெளியில போங்க அப்படின்னு போதும், இங்க பாரு பத்திரம் இருந்தா தானே நாங்க வீட்டை விட்டு போறதுக்கு, முதல்ல பத்திரத்தை இன்னொரு வாட்டி காட்டு அப்படின்னதும் உடனே சிவனாண்டி வந்து முட்டாளாடா நீ, எத்தனை தடவை பாப்பா அப்படின்னு மறுபடியும் கொடுக்குறாங்க. பார்த்தா அது வந்து வேற ஒரு பத்திரம்.
இதை பார்த்ததும் செம்ம டென்ஷன் ஆகுறாங்க சிவனாண்டி. இங்கே பாருங்க சார், இவங்க தான் ஏதோ பண்ணியிருக்காங்க அப்படின்னு போது, யோ இங்கே பாரு, பத்திரம் இருந்தால் தான் இந்த வீடு உனக்கு சொந்தம், முதல்ல பத்திரத்தை கொண்டு வா. ஆமா நீ கொண்டு வந்த பத்திரம் எங்க அப்படின்னு போதும், இவங்க தான் சார் திருடிட்டாங்க அப்படின்னு நம்ம சாமுண்டீஸ்வரி குடும்பத்து மேலே பழி போடுறாங்க சிவனாண்டி. உடனே மயில் வந்து, சார் இவன் தான் எங்கள் அத்தையோட கையெழுத்தை திருடி இருக்கான், இவனே திருடிட்டு கடைசியில் பார்த்தீங்களா எங்க மேலே பழி போடுறான், இவனுக்கு அக்கறையே இல்லை சார், இப்படி பத்திரம் இல்லாமல் வீட்டை விட்டு வெளியில போக சொன்னா நாங்கள் எப்படி சார் போறது, என்ன ஆதாரம் வச்சிருக்கான் அப்படின்னு போதும், இங்கே பாருங்க சிவனாண்டி, முதல்ல பத்திரத்தை மீட்டெடுங்க, இப்படி நீங்க பாட்டுக்கு எங்களோட வேலை டைமை வந்து வீணடிக்காம சும்மா வேலையை பாருங்க அப்படின்னுட்டு ஊர் மக்கள் போலீஸ் அங்கிருந்து போனதும் இந்த பக்கம் சந்திரா செம டென்ஷன் ஆகுறாங்க. என்ன இது, போர்க்களமே இல்லாமல் இவ்வளோ ஸ்மூத்தாக வந்து வேலையை முடிச்சிட்டு இருக்கான், இது எப்படி சாத்தியமாகும் அப்படின்னு செம டென்ஷன் ஆகுறாங்க. ஏய் சிவனாண்டி, இப்போவே நினைச்சா நான் உன் கதையை முடிக்க முடியும்டா, என்ன பண்றது, உன்னெல்லாம் என் கையால இல்லாம பண்றது எனக்கு அசிங்கமா இருக்கு, நீ ஒரு அடிப்பட்ட ஜென்மம், மறுபடியும் அடிச்சா அது எனக்கு தான் அசிங்கம், இப்படி அடுத்தவன் வீட்டை கொள்ளையடிக்க பாக்குறியே, பேசாம போய் பிச்சை எடுத்து வாழ்றா அப்படின்னு அசிங்கப்படுத்திட்டு சாமுண்டீஸ்வரி எல்லாரையும் கூட்டிட்டு உள்ள போயிடுறாங்க. அப்போ சந்திரா, சிவனாண்டி, சிவனாண்டியோட சித்தப்பா 3 பேரும் நிக்காங்க. உடனே நம்ம Karthik வந்து நக்கலா சிரிச்சிட்டு இருக்காங்க. டேய் நீ தானடா பத்திரத்தை திருடுனா அப்படின்னு சந்திரா கேட்கும்போது, ஐயோ எப்படி கண்டுபிடிச்சிட்டாங்க சின்னத்தை பாத்தியாப்பா அப்படின்னு மயில் வந்து நக்கல் அடிக்கிறாங்க. எங்க இப்படி திருட்டுத்தனமா சொந்த அக்கா வீட்டுல இருந்தே அவங்க வீட்டை ஆட்டையை போடணும்னு நீங்க நினைக்கிறப்போ அந்த வீட்டை காப்பாத்துறதுக்கு நான் ஆட்டையை போடுறதுல என்ன தப்பு இருக்கு அப்படின்னு Karthik வந்து அந்த இடத்துல வெளுத்து எடுக்கிறாங்க சந்திரா சிவனாண்டிய. இந்த பக்கம் சிவனாண்டிய ரொம்ப அசிங்கப்படுத்தியே விரட்டிடுறாங்க நம்ம மயிலும் கார்த்தியும். இன்னொரு பக்கம் நம்ம சந்திரா செம்ம டென்ஷனா உள்ள போயிடுறாங்க. பாத்தியாப்பா இந்த கிழட்டு கூட்டம் என்ன வேலையெல்லாம் பாக்குதுன்னு, இந்த சின்னத்தை கிட்ட நம்ம உஷாரா இருக்கணும் அப்படின்னதும், ஆமாங்க இவங்கள சாதாரணமா எடை போட்டுட்டேன், கொஞ்சம் உஷாரத்தான் இருக்கணும், இவங்கெல்லாம் திருந்த ஜென்மமே கிடையாது அப்படின்னு Karthik வந்து பேசிட்டு இருக்காங்க. இங்க பார்த்தோம்னா எல்லாருமே குடும்பமா சேர்ந்து பூஜை ரூம்ல நிக்காங்க. இந்த வீடு வந்து நான் பார்த்து பார்த்து என் சொந்த உழைப்புல கட்டுனது மாப்பிள்ள, எங்க இந்த வீடு என் கையை விட்டு மீறி போயிடுமோன்னு நான் ரொம்ப பயந்துட்டேன் மாப்பிள்ள. இன்னைக்கு இந்த அளவுக்கு இந்த வீடு எனக்கு கிடைச்சிருக்குன்னா அதுக்கு முழுக்க காரணம் நீங்க மட்டும்தான். எவ்வளவு பிரச்சனைகள் வந்தாலும் இந்த குடும்பத்தையும் இந்த வீட்டையும் மீட்டெடுத்துட்டே இருக்கீங்க மாப்பிள்ள. உண்மையிலேயே சொல்லப்போனா உங்களை மாதிரி ஒரு மாப்பிள்ளை கிடைக்க நான் கொடுத்து வச்சிருக்கணும், ரொம்ப நன்றி மாப்பிள்ளை அப்படின்னு போது, என்ன அது, இது என்னோட குடும்பம், அதனால எல்லா கடமையும் எனக்கு இருக்கு, பெரிய வார்த்தையெல்லாம் பேசி என்னை ஒதுக்காதீங்க அப்படின்னு Karthik சொன்னதும், இல்லை மாப்பிள்ளை நாங்க உண்மையிலேயே உங்களுக்கு கடமைப்பட்டிருக்கோம் அப்படின்னு ராஜராஜன் எல்லாருமே அந்த இடத்துல கார்த்தியை புகழ்ந்துட்டு இருக்காங்க. சந்திரா வந்து செம்மையா டென்ஷன் ஆகுறாங்க. அதுக்கப்புறமா நம்ம சாமுண்டீஸ்வரி எல்லாரும் சாமி கும்பிட்டுட்டு இருக்காங்க. அங்க பார்த்தோம்னா அந்த கூடாரம் மாதிரி ஒன்று இருக்குல்ல பூஜை ரூம்ல, அதுல வந்து ஃபோன் இருக்கு. இதை வந்து Karthik கவனிச்சிடுறாங்க. எல்லாரும் வெளியில போனதுக்கு அப்புறமா Karthi வந்து ஃபோன் எடுக்கிறாங்க. அப்போ மயில் வந்து என்னப்பா அது பாத்திரத்தில் ஃபோன் கிடக்கு, யாரோட ஃபோனாக இருக்கும், வீட்டில் இருக்கிறவங்க ஃபோனா அப்படின்னு போதும் அதான் தெரியலைங்க அப்படின்னு சொல்லிட்டு எல்லார்கிட்டையும் இது யாரோட ஃபோன் யாரோட ஃபோன் அப்படின்னு கேட்டுட்டு இருக்காங்க. யாருமே இது எங்களோட ஃபோன் இல்லை அப்படின்னு சொன்னது என்னப்பா அது வீட்டில் இருக்கிறவங்க ஃபோனு இல்லைன்னா அப்போ இது யாரோட ஃபோனாக இருக்கும் அப்படின்னு போது சாமுண்டீஸ்வரி வந்து மாப்பிள்ளை இந்த ஃபோனை எங்கேருந்து எடுத்தீங்க அப்படின்னு கேட்குறாங்க. பூஜை ரூமில் இருக்கிற பாத்திரத்தில் அது சீதனமாக கொடுக்க எடுத்த பாத்திரமே, கல்யாண மண்டபத்துல இருந்து தான் கடைசியாக தூக்கிட்டு வந்தோம் அப்படின்னா கல்யாண மண்டபத்துல தான் யாரும் ஃபோனை மிஸ் பண்ணியிருப்பாங்க மாப்பிள்ளை, விசாரிச்சு கொடுத்துருங்க அப்படின்னு போதும். அப்போதான் Karthik மயிலுக்கு மைண்டில் வருது, நம்ம இல்லாமல் போனாங்க இல்லையா அந்த ஏட்டு, அவங்க சொல்லியிருப்பாங்க ஃபோன் போகணுண்டு. உடனே மயில் வந்து ஏப்பா அந்த ஃபோன் தான்ப்பா இந்த ஃபோன் அப்படின்னு போதும். உடனே கார்த்தியும் ஆமாங்க அந்த ஃபோன் தான் அப்படிங்கிறாங்க. என்ன மாப்பிள்ள சொல்கிறீங்க, எந்த ஃபோன் அப்படின்னதும் உடனே Karthi வந்து நம்ம மண்டபத்தில் வச்சு இல்லாமல் போனாங்க இல்லையா ஏட்டு, அவங்க கடைசியாக இல்லாமல் போகும்போதோ ஃபோனுன்னு ஒரு விஷயம் சொன்னாங்க அத்தை, அப்படின்னா இந்த ஃபோனில் தான் ஏதோ முக்கியமான ஆதாரம் இருக்குன்னு அர்த்தம் அப்படிங்கன்னு நம்ம Karthi வந்து சொன்னதும் என்ன மாப்பிள்ள சொல்கிறீங்க? ஆமாம் அத்தை இது வந்து ஆஃப்ல இருக்குது, நான் எதுக்கும் லொக்கெல்லாம் எடுத்து பார்த்துட்டு வரோம் அப்படின்னுட்டு கார்த்தியும் மயிலோ நேராக கடைக்கு போய் என்ன பண்ணுறாங்கன்னா ஃபோனை வந்து சரி பண்ணி சாமுண்டீஸ்வரி வீட்டுக்கு எடுத்துட்டு வராங்க. அங்கே பார்த்தோம்னா சரி மாப்பிள்ள அப்படி என்ன இருக்குன்னு பாருங்க பார்க்கலாம் அப்படின்னதும் உடனே Karthi வந்து ஃபோனை ஆன் பண்ணுறாங்க. உடனே வீடியோ வந்து ப்ளே ஆகுது. அந்த ஆள் தான் வந்து பேசியிருக்காங்க. அப்போ அந்த இடத்துல நம்ம ஏட்டு வந்து பேசுனது மட்டும் இல்லாமல் நம்ம சாமுண்டீஸ்வரியோட அம்மா இல்லாமல் போயிருப்பாங்க இல்லையா, அந்த ஒரிஜினல் மெடிக்கல் ரிப்போர்ட்டே அந்த ஏட்டுக்கிட்ட தான் இருந்திருக்கும். ஸோ அது எல்லாத்தையுமே காமிக்கிறாங்க. நீங்கள் நினைக்கிற மாதிரி உங்கள் அத்தை மாமாவுக்கும் இதுக்கும் சம்மந்தம் இல்லைம்மா, உண்மையிலேயே உங்கள் அம்மா இல்லாமல் போகிறதுக்கு காரணம் அந்த சிவனாண்டி அவங்க சித்தப்பாவும் தான். நடந்த உண்மைகளை நான் சொல்கிறேன் அம்மா, தயவு பண்ணி நம்புங்க அப்படின்னு சொல்லி ஆரம்பத்துல இருந்து நம்ம சாமுண்டீஸ்வரியோட அம்மா இல்லாமல் போன வரைக்கும் எல்லாத்தையும் ஒன்று விடாமல் அந்த இடத்துல சொல்லிட்டு இருக்காங்க ஏட்டு. உடனே இதை கேட்டு நம்ம சாமுண்டீஸ்வரி ஆடி போய் நின்றுட்டு இருக்காங்க. சந்திராவாலையும் இதை நம்ப முடியல. ஸோ எப்படியோ ஆப்ப வைக்க போறாங்க Karthik. வாங்க வெயிட்.